Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ற பட்டி பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ப பட்டாதாரி ஆசிரியருக்கான இன்ஃபர்மேஷன். நேற்றே வந்து இதை பற்றி நம்ம செய்தி கொடுத்துருந்தோம். அதாவது நவம்பர் மாதத்துலேருந்தே நம்மளுக்கு ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதற்குரிய ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு வினாத்தாளோட நோடல் ஆஃபீஸ் பற்றியும் ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் சென்டர் பற்றியுமே நம்ம நேற்றைய வீடியோவிலே சொல்லியிருந்தோம். பட் இன்று வந்து காலையிலே நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். பட்டு டைம் இல்லாத காரணத்தால் வந்து நம்ம காலையிலே இதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஸோ இன்றைய வந்து இன்று வந்து பத்திரிகை செய்தி வெளியிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகை செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு பேர் தேர்வுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹால் டிக்கெட்டை வந்து லாஸ்ட்டில் வந்து நம்மளோட யூசர்ஸ் எதுவும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுக்க சொல்லி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து நீங்கள் உங்கள் லாகின்குள்ளே போயிட்டு நீங்கள் கொடுத்து உங்களோட ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் அப்போ பதிவிறக்க செய்துக்கலாம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு லிங்க்கும் தனியாகவே கொடுத்தாங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும்.